கோவை வி.ஜி.எம் மருத்துவமனை சார்பில் கல்லீரல் நோய்கள் குறித்த மாநாடு 350 மருத்துவர்கள் பங்கேற்பு. கோவை வி.ஜி.எம் மருத்துவமனை சார்பில் கல்லீரல் நோய்கள் குறித்த மாநாடு 3 நாட்கள் கோவையில் நடைபெற்றது. மாநாட்டை முன்னாள் தேசிய மருத்துவக் கழகத்தின் தலைவர் மற்றும் புதுதில்லியின் ILBS மருத்துவமனையின் தலைவர் பத்ம விபூஷன் டாக்டர் சிவகுமார் துவங்கி வைத்தார். இதில் இந்தியா முழுவதும் உள்ள 100க்கும் மேற்பட்ட சிறந்த கல்லீரல் நிபுணர்கள் உரைகள் இந்த மாநாட்டில் நடைபெற்றது. இந்த மாநாட்டில் GI therapeutics என்ற புத்தகம் டாக்டர்கள் VG மோகன் பிரசாத், வம்சிமூர்த்தி, மதுரா மித்ரா ஆகியோரால் உருவாக்கப்பட்டு டாக்டர் சரின் மற்றும் கலிங்கா பல்கலைக்கழகத்தின் வேந்தர் டாக்டர் ஆசர்யாவால் வெளியிட்டார். இந்தியாவின் இரைப்பை கல்லீரல் மருத்துவத்துறையினர் இது போன்ற நவீன சிகிச்சை முறைகளை விளக்கக்கூடிய இந்த புத்தகம் இந்தியாவில் முதலானதாகும். முதல் 2 நாட்கள் கல்லீரல் மருத்துவர்களுக்கும் மூன்றாவது நாள் பொது மருத்துவர்களுக்கும் 2024ஆம் ஆண்டு உலகளவில் உருவான புதிய மருத்துவ சிகிச்சை முறைகளை விளக்குவதாக அமைந்தது. நிகழ்ச்சியில் கோவை வி.ஜி.எம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் VG மோகன் பிரசாத், டாக்டர்கள் சுமன், மதுரா, வம்சிமூர்த்தி, மித்ரா, கோகுல் கிருபாசங்கர் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
நண்பர்களே, நான் டாக்டர் VG மோகன் பிரசாத், சேர்மன் ஆஃப் VGM மருத்துவமனை, கோவை. லிவர் இன் ஃபோக்கஸ் மாநாடு கடந்த 3 நாட்களாக கோவையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. முதல் 2 நாட்களில் இந்தியா முழுவதும் உள்ள கல்லீரல் நிபுணர்களும் இரைப்பை குடல் மருத்துவர்களும் கலந்து கொண்ட நிகழ்வு முதல் 2 நாட்களிலும், மூன்றாவது நாளில் குடும்ப ஃபிசிஷியன்ஸ், ஃபேமிலி ஃபிசிஷியன்ஸ், பொது மருத்துவர்கள், MD, general medicine, post graduates இவங்கெல்லாம் கலந்துட்டு இருக்கிற நிகழ்வு மூன்றாவது நாளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் 3 விஷயங்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஒன்று, லிவர் இன் ஃபோக்கஸ் என்ற வெப்சைட் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்களால் உருவாக்கப்பட்டது. கோவையிலேயே லிவருக்குன்னு படித்து வந்த முதல் டாக்டர் டாக்டர் மித்ரா பிரசாத் அவர்கள், அதாவது டிஎம் ஹெப்படாலஜி என்ற கோர்ஸ் படித்து வந்திருக்காங்க. அடுத்தது இந்த போஸ்ட் கிராஜுவேட்ஸுக்கும் ப்ராக்டிஷனர்ஸ்க்கும் யூஸ் ஆகிற மாதிரி therapeutic gastroenterology and hepatology book doctor Vamshimoorthy அவர்களால் லான்ச் பண்ணப்பட்டிருக்கு. இன்னைக்கு ரிலீஸ் பண்ண இந்த லிவர் இன் ஃபோக்கஸ் புத்தகத்தை வெளியிட்ட எங்கள் தலைவர் இருக்கின்றார்கள் இங்கே. Indian National Association for the study of liver தேசிய தலைவர் டாக்டர் சிவபிரசாத் சிங் ஃப்ரம் கட்டக் இன்று நம்மிடையே இருக்கின்றார்கள். அவர்கள் தான் இந்த லிவர் இன் ஃபோக்கஸ் புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது முழுமையாக மதுரா பிரசாத் சுமன் அவர்கள் அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாநாட்டின் வாயிலாக 2024ஆம் ஆண்டு உலகெங்கிலும் கல்லீரல் துறையிலே ஏற்பட்டிருக்கின்ற அனைத்து புதுமைகளையும் நமது மருத்துவர்களுக்கும் நமது மாணவர்களுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய இந்த பணியை விஜிஎம் அறக்கட்டளை வாயிலாக விஜிஎம் மருத்துவமனை குழு இணைந்து ஏற்பாடு செய்திருக்கின்றது.